மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஓபிஎஸ் அணி, நமது புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகளின் கூட்டணியோடு பன்னெண்டு கட்சி கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். அம்மா, என் சின்ன என்னன்னு தெரியும்ல? பெரியப்பா, பழைய சின்ன இல்ல, குக்கர் சின்னம். உங்க வீட்டுல இருக்குமா குக்கர்? அதை பார்த்தா டிடிவியோட ஞாபகம் வரணும். மீண்டும் Modi அவர்கள் பிரதமராக வருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். அம்மா இருந்தப்ப எப்படி நமது இந்த பகுதிக்கு வேண்டிய திட்டங்களை பெற்று தந்தோமோ அதுபோல நாம் நமது பகுதியின் திட்டங்களை பெற்றுத்தர, பிரதமர் Modi அவர்கள் மூலம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன தெரியுதா? ஞாபகம் இருக்கா? உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இந்த முறை குக்கர் சின்னத்துல போட்டிடுறேன்னு தெரியும் உங்களுக்கு. குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் Modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற Modi அவர்கள் மூலம் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் ஓ பி எஸ் அவர்களின் அணி போன்ற பல கட்சிகளின் கூட்டணியிலே நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது நாகலாபுரத்திற்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றித் தர நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கீழே வர்ற பேசிட்டு வர இன்னும் மூணு ஊரு போக வேண்டியிருக்கு பத்து மணிக்குள்ளார. நமது தப்புக்கூட்டு பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, ஏம்மா நான் இப்ப என்ன சின்ன என்னோட சின்னன்னு தெரியுமில்ல? தெரியுமாமா பெரியப்பா? அந்த பெரியப்பா பதிலே சொல்ல மாட்டாங்க. உங்க வீட்டுல கால்முறை காஃபி போடுறது பால் பத்த வைக்கிறீங்களா, அடுப்பு பத்த வச்சு பால் காய்ச்சுறீங்களா, அந்த குக்கர் தான். குக்கர் சின்னத்துல வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். மீண்டும் நமது தொழிலின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றிட நீங்கள் Modi அவர்களை மீண்டும் பிரதமராக வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பின்ன அம்மா இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி நம்ம பகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லை. நமது கூட்டணியிலே பிரதமர் Modi அவர்களே நம்மோடு இருக்கிறார்.
மத்திய அரசு மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்றுத்தர நீங்கள் குக்கர் சின்னத்தை மறக்காமல் வாக்களியுங்கள். பிரதமராக Modi க்கு எதிராக திமுக கூட்டணியிலும் வேட்பாளர் இல்லை, பழனிசாமி கூட்டணிக்கும் வேட்பாளர் கிடையாது. Modi அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் நமது தப்பு குண்டு போல இங்கு உள்ள அனைத்து ஊர்களுக்கும் தேவையான திட்டங்களை நான் நிறைவேற்றி தர வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக வரவேற்கின்ற உங்களின் அன்பு உண்மையிலேயே எனக்கு பெருமை தருகிறது. நமது ஊருக்கு நான் எம்பியாக இருந்தபோது என்னென்ன செய்து கொடுத்தேனோ அதையெல்லாம் நீங்கள் ஞாபகமாக எனக்கு குறித்து கொடுத்திருக்கிறீர்கள். இருக்குப்பா. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நமது ஊராட்சியில கலையரங்கம், காட்டுநாயக்கன்பட்டி பட்டாளம்மன் கருப்புசாமி கோயில், மல்லைய கவுண்டன்பட்டி கிராமத்தில் அமைந்த காளியம்மன் கோயில். ரொம்ப நன்றி, ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஏன்னா நம்மளால பலன் படைஞ்சவங்க, பதவி பெற்றவங்களா நம்மளை விட்டு ஓடி போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் யார சொல்றேன்னு. ஆனா நீங்கெல்லாம் என்ன கூட என்ன நினைத்து நாடக மேடை அமைத்து கொடுத்துருக்கோமா, அதை விட்டுட்டீங்களாப்பா? என்ன என்ன சத்தியமூர்த்தி அதை விட்டுட்ட? நம்மளது வேண்டுகோள், இளைஞர்கள் தொப்பை கவுண்டர் ஊரணி பதினெட்டு ஏக்கர் ஆக்கிரமிப்புகளை ஆற்றி தூர்வாரி நீர் வழி தடத்தை செய்து நீர் தேக்க வேண்டும். இளைஞர்கள் மாணவர்கள் விளையாட்டு பயிற்சி கொள்ளும் வகையில் விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும். பதிமூணாம் தேதி நான் தேர்தல் அறிக்கையிலேயே ஒவ்வொரு தொகுதியிலையும் மாணவர்களுக்காக விளையாட்டு மைதானம், பெண்களுக்காக பொது தனி கழிப்பிடம் வேண்டும். மல்லைய கவுண்டன்பட்டி வீடுகளுக்கு செல்லும் சிறிய சாலைகள் பாலம் முழுமையாக சரி செய்யப்பட வேண்டும். உறுதியாக செய்து தருகிறேன். உங்களுக்காக பணியாற்ற எனக்கு மீண்டும் வாய்ப்பு தாருங்கள். என் சின்ன என்னன்னு தெரியலமா, குக்கர் சின்னம் மறந்துடாதீங்க. குக்கர்ல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். இன்னும் மூணு ஊருக்கு போகணும் பத்து மணிக்குள்ளார. தர்மாபுரியில இருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளை சந்திக்க வந்திருக்கிறேன். தம்பி வர பேசிட்டு வந்துடுறப்பா, பேசிட்டு வர. தம்பி தம்பி நமது ஊரின் கோரிக்கைகள், ஊராட்சியின் கோரிக்கைகள். லைட்டை உடைக்கிறாங்க.
நமது நீண்ட நாள் கோரிக்கையான காளியம்மன் கோயில் ராஜகோபுரத்தை உயரமாக புனரமைப்பு செய்த வேண்டாம். அதான் வந்துட்டல்ல, செஞ்சு தந்துடுறேன். பெண்கள் சுகாதார வளாகம் புதிதாக கட்டித்தர வேண்டும். பிடிஆர் கால்வாயின் ஒருபோக நெல் சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை திறந்துவிட வேண்டும். ஆறாயிரம் பேர் வசிக்கும் நமது தர்மாபுரி ஊராட்சியின் துணை சுகாதார நிலையம் கொண்டு வர நடவடிக்கை வேண்டும். அம்மா மருத்துவமனை இருந்ததை இந்த பொல்லாத திமுக ஆட்சி வந்தவுடன் மூடப்பட்டு விட்டது. மீண்டும் நமது பகுதியின் திட்டங்களை நிறைவேற்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களை தேடி வந்துவிட்டேன். சிலர் செய்த சதியால் பல ஆண்டுகள் உங்களை சந்திக்க முடியாமல் இருந்தது. இன்றைக்கு காலம் கழித்து மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டேன். உங்களுக்கு பணியாற்றிட வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தில நமது ஊராட்சியைச் சேர்ந்த அனைவரும் ஆறாயிரம் வாக்குகளும் முழுவதுமாக குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நானும் அஞ்சரை மணில இருந்து வேகமா வரலான்னு பார்த்தேன், வழியெல்லாம் ஊர்கள்ல மறைச்சிட்டாங்க. மறுபடியும் தேர்தல் முடிஞ்சதும் அவசியம் வர்றேன். நன்றி. நமது லட்சுமிபுரம் பகுதி சகோதர சகோதரிகளை கீழே வர்ற பேசிட்டு வர்ற அம்மா குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. உங்களுக்காக உங்கள் வீட்டு பிள்ளை நான் மீண்டும் பணியாற்ற குக்கர் நம்ம ஊர் கோயிலுக்கு நமது கூட்டணி கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் அவர்களின் அணி மற்றும் பல பன்னெண்டு கட்சி கூட்டணியில வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.